அண்மைச் செய்தி, பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு அனுப்பிய நோட்டீஸுக்கு anbumani இதுவரை பதிலளிக்கவில்லை. இது பற்றிய அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். பாமக நிறுவனர் ramadoss தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அப்போது anbumani இதுவரை பதில் அளிக்கவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். 13 கேள்விகளுக்கு பதிலளிக்க செப்டம்பர் 10ஆம் தேதி வரை அவகாசம் அளித்தும் பதில் இல்லை என
லீடர்ஷிப் குவாலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஆகையினால் பாட்டாளி மக்கள் கட்சியின் அனைத்து தரப்பு நிர்வாகிகள், தலைவர்கள், உறுப்பினர்கள் மனம் புண்படும்படியாக நடந்துள்ள இந்த செயல் கட்சியை அழிக்க முயற்சிக்கும் ஒரு முயற்சி என்பது தெரிய வருவதால் கட்சி விரோத போக்கு மற்றும் நடவடிக்கை என்று முடிவு செய்து மேற்படி மருத்துவர் இரா anbumani அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது என்று முடிவு செய்து நீக்கப்படுகிறார். மேலும் கட்சியின் எதிர்கால வளர்ச்சிக்கு அவருடைய நடவடிக்கை மற்றும் போக்கு மிகப்பெரிய குந்தகம் விளைவிக்கும் செயலாக உள்ளதால் பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அவரை உடனடியாக நீக்குவது என்று முடிவு செய்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து எந்த நிமிடம் முதல் அவர் நீக்கப்படுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அவருடன் எந்த தொடர்பும் கட்சி சார்பாக வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும், அப்படி மீறி வைத்துக் கொண்டால் அவர்கள் மீதும் கட்சி விரோத நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெளிவுபடுத்தி இந்த முடிவு எடுக்கப்படுகிறது. இந்த முடிவை கட்சியினரும் பொதுமக்களும் அறிந்து கொள்ளும் மற்றும் தெரிந்து கொள்ளும் வகையில்.
பாமகவின் செயல் தலைவர் பதவியில் இருந்து anbumani நீக்கப்பட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பாமகவின் செயல் தலைவர் பதவியில் இருந்து anbumani நீக்கப்பட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பாமகவின் செயல் தலைவர் பதவியில் இருந்தும் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்தும் anbumani நீக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது.
பாமக நிறுவனர் ramadoss தற்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய போது இதனை தெரிவித்திருக்கிறார். பாமகவின் செயல் தலைவர் பதவியில் இருந்தும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் anbumani நீக்கப்பட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாமகவின் அடிப்படை கட்சி உறுப்பினர் பதவியிலிருந்தும் செயல் தலைவர் பதவியிலிருந்தும் நீக்கப்பட்டிருக்கிறார். பாமகவின் செயல் தலைவர் பதவியிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் anbumani நீக்கப்பட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாமக நிறுவனர் ramadoss செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய போது இதனை தெரிவித்திருக்கிறார். சமீப காலமாகவே தந்தை மகனுக்கிடையே மோதல் போக்கு நிலவி வந்த நிலையில் தற்போது பாமகவின் செயல் தலைவர் பதவியிலிருந்தும் கட்சியின் அடிப்படை பதவியிலிருந்தும் anbumani நீக்கப்பட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாமகவில் இருந்து anbumani நீக்கப்பட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாமகவின் செயல் தலைவர் பதவியில் இருந்தும் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் anbumani நீக்கப்பட்டிருக்கிறார். பாமக நிறுவனர் ramadoss செய்தியாளர்கள் சந்திப்பில் இதனை தெரிவித்திருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கடந்த சில காலமாகவே தந்தை மகனுக்கிடையே மோதல் போக்கு நிலவி வந்த நிலையில் தற்போது இந்த அதிரடி உத்தரவை ramadoss பிறப்பித்திருக்கிறார். கட்சியில் இருந்து anbumaniயை நீக்கியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஒழுங்கு நடவடிக்கை குழு அளித்த அறிக்கையின் அடிப்படையில் anbumani மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாமகவில் இருந்து anbumani நீக்கப்பட்டிருக்கிறார். செயல் தலைவர் பதவியில் இருந்தும் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் அவர் நீக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. சமீப காலமாகவே தந்தை மகனுக்கிடையே மோதல் போக்கு நிலவி வந்த நிலையில் தற்போது பாமக நிறுவனர் ramadoss ஒரு அதிரடி நடவடிக்கையை எடுத்திருக்கிறார். anbumani மீதான குற்றச்சாட்டு உண்மையானது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். anbumani பாமகவில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பரணிராஜ், இது பற்றிய விரிவான விவரம் என பதிவு பண்ணுங்க.
தற்போது பாமகவின் செயல் தலைவர் பதவி மற்றும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புகளில் இருந்தும் anbumaniயை நீக்கம் செய்து தற்போது பாமக நிறுவனர் மருத்துவர் ramadoss அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
பாமகவில் மருத்துவர் ராமதாஸிற்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவருக்கும் மோதல் போக்கு கடந்த 8 மாதங்களுக்கும் மேலாக நீடித்து வருகிறது. இந்த நிலையில் மருத்துவர் ராமதாஸ் அணி anbumani என 2 பிரிவுகளாக தற்போது பாமக செயல்பட்டு வருகிறது. மாமல்லபுரத்தில் கடந்த மாதம் 9ஆம் தேதி anbumani தரப்பில் கூட்டப்பட்ட பாமக பொதுக்குழு கூட்டத்தில் மேலும் ஓராண்டிற்கு anbumani யை பாமகவிற்கு தலைவராக நீடிப்பார் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதே சமயம் விழுப்புரம் மாவட்டம் பட்டானூரில் கடந்த மாதம் 17ஆம் தேதி மருத்துவர் ராமதாஸ் தரப்பில் கூட்டப்பட்ட பாமக பொதுக்குழு கூட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ் பாமகவிற்கு நிறுவனர் மற்றும் தலைவராக தேர்வு செய்யப்பட்டதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மருத்துவர் ராமதாஸ் மற்றும் anbumani என இருவருமே தனித்தனியாக பொதுக்குழு கூட்டங்களை நடத்தி பாமகவிற்கு தாங்கள் தான் தலைவர் என அறிவித்துக் கொண்டதால் பாமகவில் உச்சக்கட்ட குழப்பம் நிலவி வருகிறது. இந்த நிலையில் பாமகவிற்கும் மருத்துவர் ராமதாஸிற்கும் எதிராக செயல்பட்டு கட்சிக்கு களங்கத்தையும் அவப்பெயரையும் கட்சியில் பிளவையும் anbumani ஏற்படுத்தி வருவதாகவும், தைலாபுரம் இல்லத்தில் மருத்துவர் ராமதாஸ் அமரும் இருக்கைக்கு அருகே ஒட்டு கேட்கும் கருவி வைத்து ஒட்டு கேட்டது, சட்டவிரோதமாக பொதுக்குழுவை நடத்தி அதில் காலி நாற்காலி போட்டு மருத்துவர் ராமதாஸை அவமானப்படுத்தியது, கட்சியின் உரிய அனுமதியின்றி நடைப்பயணம் மேற்கொண்டு வருவது உள்ளிட்ட 16 குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து anbumani மீது நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்து மருத்துவர் ராமதாஸிடம் பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு அறிக்கை ஒன்றை அளித்திருந்தது. இந்த அறிக்கையின் அடிப்படையில் 16 குற்றச்சாட்டுகள் குறித்து கடந்த மாதம் 31ஆம் தேதிக்குள் விளக்கம் அளிக்க வேண்டும் என anbumani க்கு நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த நோட்டீஸுக்கு anbumani விளக்கம் அளிக்காத நிலையில் 10ஆம் தேதிக்குள் விளக்கம் அளிக்க வேண்டும் என இரண்டாவது முறையாக anbumani க்கு நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்பட்டது. இரண்டாவது நோட்டீஸிற்கு anbumani விளக்கம் அளிக்காத நிலையில் அவருக்கு வழங்கப்பட்ட காலக்கெடு நேற்றுடன் முடிவடைந்தது. இதனால் anbumani மீது மருத்துவர் ராமதாஸ் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடத்திலும் எழுந்திருந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் உள்ள தனது இல்லத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்து வருகிறார். அப்போது ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரையின் அடிப்படையில் என்னால் எடுக்கப்பட்ட முடிவு என்னவென்றால், பாமக கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட anbumani மீது ஒழுங்கு நடவடிக்கை குழு அனுப்பிய 16 குற்றச்சாட்டுகளுக்கும் எந்த பதிலும் அளிக்காமல் 2 முறை கால அவகாசம் அளித்தும் எந்த பதிலும் anbumani அளிக்கவில்லை. இதன் மூலம் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்ட 16 குற்றச்சாட்டுகளையும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்பதே காட்டுகிறது. அனைத்தும் உண்மையானவை என முடிவு செய்து கட்சி நடவடிக்கைக்கு எதிராக இதுவரை எவரும் செய்யாத தான் தோன்றித்தனமான செயல்பட்டு ஒரு அரசியல்வாதி என்ற தகுதியற்றவர் என anbumani யை நிரூபித்திருக்கிறார். anbumani என்பவர் அரசியலுக்கே தகுதியற்றவர் என்றும் கூறிய மருத்துவர் ராமதாஸ், anbumani யின் செயல் தலைவர் பதவியிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்தும் இன்று முதல் இந்த நிமிடம் முதல் நீக்கி வைக்கப்படுகிறார் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தற்போது அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். நீக்கப்பட்டிருக்கக்கூடிய anbumani மீது anbumani யுடன் யாரேனும் தொடர்பு வைத்துக் கொண்டால் அவர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தற்போது தெரிவித்திருக்கிறார். இந்த அதிரடி நடவடிக்கையால் அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. உமா.
பரணிராஜ், இரு தரப்பிலுமே தான் தான் தலைவர் என்று சொல்லிக் கொண்டு வந்த நிலையில் தற்போது அன்புமணிக்கு எதிராக இப்படி ஒரு அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கையை பாமகவினர் எப்படி பார்க்கிறார்கள்? அவர்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க?
அதாவது கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் பட்டானூரில் நடைபெற்ற பாமக பொதுக்குழு கூட்டத்தில் தனது மகள் வழி பேரனான முகுந்தனை பாமகவில் இளைஞர் சங்க தலைவராக நியமிப்பதாக அறிவித்ததை தொடர்ந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுக்குழு மேடையிலேயே anbumani கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து பாமக நிறுவனர் டாக்டர் ramadoss, நான் வேர்வை சிந்தி வளர்த்த கட்சி இது, தான் எடுக்கும் முடிவுதான் இறுதியான முடிவு, எனது முடிவுக்கு கட்டுப்படாமல் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் கட்சியை விட்டு உடனே வெளியேறி செல்லலாம் என்றும் அப்போதே அவர் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் மாதம் anbumani ஐ தலைவர் பதவியில் இருந்து நீக்கிவிட்டு செயல் தலைவர் பதவியில் நியமித்து அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து இந்த செயல் தலைவர் பதவியை ஏற்றுக்கொள்ள மறுத்த anbumani பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தான் தான் பாமகவிற்கு தலைவராக நீடிப்பேன் என்றும் அறிவித்து தொடர்ந்து ஒரு அணியாகவே anbumani செயல்பட்டு வருகிறார். கடந்த 8 மாதங்களாகவே தனி அணியாக anbumani செயல்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது anbumani ஐ பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து முழுவதுமாக நீக்கி தற்போது மருத்துவர் ramadoss அறிவிப்பு வெளியிட்டிருப்பது பாமகவினுடைய பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி.
கும்மிடிப்பூண்டி வரை, அதே போன்று கிழக்கே மேற்கே என்று எல்லா கிராமங்களுக்கும் சென்று ஒரு கிராமம் பாக்கி இல்லாமல் 96,000 கிராமங்களுக்கு சென்று கஷ்டப்பட்டு இந்த கட்சியை உருவாக்கினேன். இந்த கட்சியை வளர்த்தேன். இந்த கட்சியிலே சேருகிறவர்கள் அல்லது சேர்ந்த பிறகு அவர்களுக்கு பயிற்சி வகுப்புகள் இங்கே இந்தியாவிலே யாரும் அதுபோல் செய்யவில்லை. பயிற்சி வகுப்புகள் இங்கே அரசியல் பயிலரங்கம் என்ற ஒன்றை 2002 தொடங்கி இன்று வரை அதை நடத்தி வருகிறேன். ஆனால் அதற்கு அன்புமணியினுடைய ஆதரவு கிஞ்சிற்றும் இல்லை. அதில் அவருக்கு நம்பிக்கையும் இல்லை. ஆனால் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன் பயிற்சியினுடைய தன்மை பற்றி. 14,000 பெண்களுக்கு 3 நாட்கள் இங்கே இரவு தங்க வேண்டும். அதுபோன்று 4 நாள் பயிற்சி 14,000 பெண்களுக்கு. 4வது நாள் சான்றிதழ் கொடுத்து அவர்களை பேச சொல்லி ஒரு 10 பேர் பேச சொல்லுவேன். அப்புறம் புகைப்படம் எடுத்துக் கொள்வோம். இப்படி நாங்கள் வரும்போது பயந்து பயந்து வந்தோம், இப்பொழுது நாங்கள் வீராங்கனைகளாக போகிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அப்படிப்பட்ட பல்வேறு விதமான பயிற்சியை இந்தியாவில் யாரும் கொடுக்காத, இந்தியாவில் நான் சொல்கிறேன், யாரும் கொடுக்காத அப்படிப்பட்ட ஒரு பயிற்சியை கொடுத்தோம். இது ஒரு உதாரணத்திற்காக சொல்கிறேன். இப்படி ஒன்றிய செயலாளருக்கு, மற்ற பொறுப்பாளர்களுக்கு, மாவட்ட செயலாளர்களுக்கு, தலைவர்களுக்கு, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எல்லோருக்கும் தனித்தனி பயிற்சிகள் அங்கே கொடுத்து வருகிறோம். இதிலெல்லாம் அன்புமணிக்கு நம்பிக்கை இல்லை. அதனாலே இந்த 16 குற்றச்சாட்டுகளை நீங்கள் பொதுக்குழுவிலே கேட்டிருப்பீர்கள். இப்பொழுது உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் பொதுச் செயலாளரை படிக்க சொல்லுகிறேன். அதையும் மீண்டும் நீங்கள் கேளுங்கள். ஆக நீங்கள் கேட்கலாம், இந்த கட்சியை விட்டு நீக்கிவிட்டீர்கள், அவர் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்வார் என்று கேட்கலாம். அதற்கும் நான் விடை சொல்லுகிறேன். அவர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்துக் கொள்ளலாம். இதை என்ன திடீர்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை 3 முறை சொல்லியிருக்கிறேன். ஒரு வருடத்துக்கு முன்னால் 3 முறை சொல்லியிருக்கிறேன். நீ வேணும்னா ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோ. இப்பொழுது சொல்லுகிறேன், நீ ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோ. இது ஒரு தனி மனிதன், Ramadoss ஆரம்பித்த கட்சி. அதனால் இதில் உரிமை கொண்டாட யாருக்கும் உரிமை இல்லை. அது பிள்ளையாக இருந்தாலும் அல்லது மற்றவர்களாக இருந்தாலும் இது உரிமை கொண்டாட முடியாது. ஆக கட்சி விதிகளின்படி 2 முறை அவருக்கு கடிதங்கள் அனுப்பி ஒழுங்கு நடவடிக்கை குழு 2 முறை கூடி விவாதித்தது. எந்த பதிலும் அனுப்பவில்லை. கடிதத்தை மட்டும் வாங்கிக் கொண்டார்கள். ஆனால் பதில் எதுவும் சொல்லவில்லை, அனுப்பவில்லை, நேரிலும் வரவில்லை, தொலைபேசியிலும் பேசவில்லை. அதனாலே வேறு வழியின்றி நான் இந்த முடிவை எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பின்னடைவு என்று சிலர் சொல்லலாம். இது பின்னடைவு கிடையாது. அதாவது ஒரு பயிரிட்டால் அதில் களை முளைக்கத்தான் செய்யும். அதனால் களை முளைக்கிறதே முளைக்குமே என்று யாரும் பயிரிடாமல் இருப்பதில்லை. அந்த மாதிரி களையை நீக்கிவிட்டோம். வளர்ச்சிக்கு புத்தகமாக இருந்த அவரை இந்த கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோம். அதனாலே ஆனால் இந்த நேரத்தில் சொல்லுகிறேன், அவரோடு இருக்கின்ற அந்த பிள்ளைகள் அல்ல நபர்கள் அவருக்கு இப்பொழுது சொல்லுகின்ற மாதிரி ஆலோசனைகள் சொன்னால் அவர் கட்சியை தொடங்கினாலும் அது அந்த கட்சி வளராது. ஏனென்றால் இதனை இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கள் விடல் என்று அதனை அவன்கள் விடல் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். எனக்கு அது முழுசும் தவறில்லாமல் சொல்ல முடியவில்லை. அந்த வகையில் என்னோடு 40 முறை பேசியிருக்கிறார். பேசினா என்று சொல்லணும், அது ஒரு பொய். பேசுவதெல்லாம் பொய், உண்மை கிடையாது. பேசுவதெல்லாம் பொய். பொதுவாக அரசியல் வட்டாரத்திலே சொல்வார்கள், அரசியல் அரங்கிலே அல்ல மேடைகளிலே சொல்வார்கள். என்ன சொல்வார்கள்? ஆண்ட புழுகு ஒன்று ஒருத்தர் சொல்லுவார். அதற்கு பதிலாக இன்னொருத்தர் இன்னொரு கட்சிக்காரர் ஆகாச புழு என்பார். இன்னொரு கட்சிக்காரர் பவானி ஜமக்காலத்தில் வடிகட்டிய பொய் என்று சொல்வார். ஆனால் anbumani பொய்யோ இது எதிலுமே அடங்காது. anbumani பொய் தான், அதற்கு அந்த பெயர் தான் வைக்க முடியும். ஆக 40 முறை என்னோடு பேசினேன் என்று சொல்கிறார். ஆக என்னுடைய மனம் எவ்வளவு வருந்தி இருக்கும் என்பதை ஒரு செயலின் மூலமாக, அது அந்த குற்றச்சாட்டு 16 குற்றச்சாட்டுலேயே அது ஒரு குற்றச்சாட்டு. அதாவது உளவு பார்ப்பது, என்னையே உளவு பார்ப்பது. இங்கே பங்கு வைத்தார்கள், அந்த சோஃபாவில் பங்கு வைத்தார்கள். காவல்துறைக்கும் சைபர் கிரைம் அந்த துறைக்கும் ஒரு பிரைவேட் ஏஜென்சி அதுவும் அதற்கும் சொல்லி விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த கருவி லண்டனில் இருந்து வாங்கப்பட்டு இங்கே வைத்தார்கள் அந்த சோஃபாவில். ஆக இதை விட மோசமான செயல் இருக்க முடியுமா? யாரை யார் வேவு பார்ப்பது? இங்கே இந்த இடத்துல வேவு பார்க்க என்ன இருக்கிறது? அதுவும் மற்றவர்கள் வேவு பார்க்கலாம், ஆளுங்கட்சி வேவு பார்க்கலாம், எதிர்கட்சி வேவு பார்க்கலாம், இல்லை எனக்கு பிடிக்காதவர்கள் வேவு பார்க்கலாம். ஆனால் anbumani வேவு பார்க்கலாமா? ஆக 16 குற்றச்சாட்டுகளிலே அது ஒரு மிகப்பெரிய என் மனசு வருந்திய குற்றச்சாட்டு. பல முறை நான் திண்டிவனத்திலே குடியிருந்த போது, தைலாவரத்தில் இப்பொழுது குடியிருக்கிறேன், திண்டிவனத்திலே என்னுடைய வீட்டிலே குடியிருந்த போது கட்சியினர் ஆர்வ மிகுதியாலே இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று சொல்லு கோஷம் போடுவார்கள். இந்தியாவின் இரும்பு மனிதர், அதெல்லாம் அந்த மாதிரிலாம் போடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அந்த இரும்பே இன்னைக்கு உருகி அந்த மனசு கெட்டு 46 ஆண்டு காலம் அரும்பாடுபட்டு வளர்த்த 96,000 கிராமங்களுக்கு சென்று அரும்பாடுபட்டு வளர்த்த இந்த கட்சி இவரால் அழிகிறதே என்று மனம் பொறுக்க முடியவில்லை. அதனாலே தான் இந்த முடிவு எடுக்க வேண்டியுள்ளது. ஒரு முறை அந்த 16 குற்றச்சாட்டுகளில் இன்னொரு குற்றச்சாட்டு, எங்கே இந்த தோட்டத்தை விட்டு சற்று மாவட்டங்களுக்கு அல்லது கிராமங்களுக்கு செல்லலாம் என்று தருமபுரி சேலம் போக முடிவு செய்தேன். அப்பொழுது தருமபுரியில் இருந்த மாவட்ட செயலாளருக்கு என்ன சொன்னார் தெரியுமா? செய்தி தொடர்பாளர் அவரிடமும் மைக்கை வைக்கக்கூடாது, கூட்டத்தில் 200 பேருக்கு மேலே வரக்கூடாது, மைக்கை வைக்கக்கூடாது, மைக்கை வச்சு பேசக்கூடாது, 200 பேருக்கு மேலே வரக்கூடாது. என்னை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நான் தங்கியிருக்கிற விடுதியிலே தான் பார்க்க வேண்டும் என்றெல்லாம் அதில் வருது. 16 குற்றச்சாட்டில் வருது, வருதில்லை, வருது.